வீரம் படத்துல அஜித் சொல்லுவாரு, என்னை தாண்டி தொடரா பார்ப்போம் அப்படின்னு. இதே மாதிரி ரெண்டு பேர் சொல்லுவாங்க. ஒருத்தர் பார்டர்ல இருக்கக்கூடிய சோல்ஜர், இன்னொருத்தர் நம்ம பாடிக்குள்ள இருக்கக்கூடிய லிவர். நம்ம நாட்டை அழிக்க வரக்கூடிய பயங்கரவாதிகளை தன்னுடைய கடைசி சொட்டு உயிர் இருக்கும் வரை தடுத்து நிறுத்தி சண்டை போடுறது சோல்ஜர். நம்ம உடம்ப அழிக்க வரக்கூடிய பயங்கரவாதிகளை தன்னுடைய கடைசி சொட்டு உயிர் இருக்கும் வரை தடுத்து நிறுத்தி சண்டை போடுறது லிவர். ஆனா ரெண்டுக்கும் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம். நம்ம நாட்டை அழிக்க வரக்கூடிய பயங்கரவாதிகளை அனுப்புறது பக்கத்து நாட்டுக்காரங்க. நம்ம உடம்ப அழிக்க வரக்கூடிய பயங்கரவாதிகளை அனுப்புறது நாம தான். சொந்த காசுலேயே சூனியம் வைக்கிறது நாம தான். நாம சாப்பிடக்கூடிய என்ன சாப்பாடாக இருந்தாலும் சரிதான், அது பாயாசமாக இருந்தாலும் சரிதான், பாய்சனாக இருந்தாலும் சரிதான், முதல்ல குடலுக்கு போய் குடல்ல இருந்து முதல்ல போகக்கூடிய இடம் லிவர். அந்த லிவருக்கு போன உடனேயே லிவர் என்ன பண்ணும்னா, இது பாயாசத்திலிருந்து வருது, இதுல வந்து உடம்பை கெடுக்கக்கூடிய எந்த விதமான பொருட்களும் இல்லை, அதனால இது உள்ள போக சொல்லலாம்னு சொல்லி நீ உள்ள போ அப்படின்னு சொல்லுது. இதுவே ஒருவேளை நம்ம சாராயம் குடிச்சிருந்தோம்னா அந்த சாராயம் குடலுக்கு போய் குடலிருந்து லிவருக்கு தான் போகும். அந்த லிவருக்கு போக சமயத்தில் லிவர் பார்க்கும், இது சாராயம், இது ஆல்கஹால், இது நேரடியாக உடம்புக்கு போச்சுன்னா, பிரெயினுக்கு போச்சுன்னா கோமா ஸ்டேஜ் ஆகிடும். அப்போ லிவர் என்ன பண்ணும்னா அந்த ஆல்கஹால் கூட சண்டை போட்டு அதனுடைய விஷத்தன்மையை குறைச்சு உள்ள அனுப்பும். அந்த ஆல்கஹாலை அசட்டிக் ஆசிட்டா மாற்றி உள்ள அனுப்பும். இது மட்டும் இல்லை, லிவர் மட்டும் இல்லைன்னா நம்ம சாப்பிடக்கூடிய புரோட்டீன் புரோட்டீன் மட்டும் சாப்பிட்டாலே நம்ம செத்து போயிடுவோம். நம்ம சாப்பிடக்கூடிய புரோட்டீன் அமினோ ஆசிட்டா மாறும். அப்படி அமினோ ஆசிட்டா மாற சமயத்தில் அமோனியா உருவாகும். அந்த அமோனியா நம்ம உடம்ப கெடுத்துடும். ஆகவே அமோனியாவை யூரியாவா மாத்துறது யாருன்னா லிவர். அப்படி யூரியாவா மாற்றி கிட்னி மூலம் வெளியேற்றுறதும் லிவர். இப்படி நம்ம உடம்புல ஐநூறுக்கும் அதிகமான வேலைகள் செய்வது வந்து லிவர். நம்ம உடம்புலேயே மிகப்பெரிய ஒரு உறுப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா லிவர். அதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கு, ரீஜெனரேஷன் ஒரு கேரக்டர். இப்போ லிவரை டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணணும்னா ஒருத்தர்கிட்ட லிவரை இன்னொரு உடம்புல நம்ம உடம்புல எடுத்து வைக்கணும்னா முழுமையான லிவர் தேவை கிடையாது. அவருடைய லிவர்ல இருந்து ஒரு சின்ன துண்டை கட் பண்ணி நம்ம உடம்புல வச்சுட்டா போதும். அந்த சின்ன துண்டு ஒரு முழுமையான லிவராக மாறிடும். யார்கிட்ட இருந்து நம்ம எடுத்தோமோ அந்த லிவரும் வளர ஆரம்பிச்சிடும். எப்படி ஒரு மரத்தை வெட்டினா வளர்றது மாதிரி இந்த லிவருக்கு ரீஜெனரேஷன் சொல்லக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. இப்போ ஆல்கஹால் தொடர்ந்து நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்க சமயத்தில் அந்த லிவர் என்ன பண்ணும்னா ஆல்கஹால் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு ஏகப்பட்ட காயங்களை தன்னுடைய லிவர்ல தன்னுடைய உடம்புல அது படும்.
இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஆல்கஹால் குடிக்கிறத ஸ்டாப் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு குறைந்தது ஒரு நாற்பத்தோரு நாள் என்ன செய்யணும், அதை ஸ்டாப் பண்ணணும். அந்த அழுகி போன லிவர் பழையபடி வளர ஆரம்பிச்சிடும். இப்போ ஆல்கஹால் குடித்தா மட்டும்தான் லிவர் கெட்டு போயிடுமான்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்கஹால் குடித்தா லிவர் எப்படி கெடுதோ அதே மாதிரி ஆல்கஹால் குடிக்காதவங்களுக்கும் லிவர் கெட்டு போகுது. இது பேர் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய குழந்தைகளுக்கும் நிறைய பேருக்கு ஆல்கஹால் குடிக்காதவங்களுக்கும் இந்த நோய் வருது. இந்த நோய் எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதிகப்படியாக சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்னாகும், நமக்கு எவ்வளவு தேவையோ அது எனர்ஜியை எடுத்துக்கும். அதுக்கு மேலே சாப்பிடக்கூடிய ஒரு இட்லி கொழுப்பாக மாறி லிவரில் ஸ்டோர் ஆகிடும். என்ன சாப்பிட்டாலும் சரிதான், நம்ம கொழுப்பே சாப்பிட வேண்டாம். இட்லி சாப்பிடுவோம், தோசை சாப்பிடுவோம், சப்பாத்தி சாப்பிடுவோம். அது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அது கொழுப்பாக மாறி லிவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். எதுக்குன்னா, ஒருவேளை நமக்கு உணவு கிடைக்காத சமயத்தில் அந்த லிவர் தன்னுடைய கொழுப்பை எனர்ஜியாக மாற்றி நமக்கு கொடுக்கும். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை. மூணு வேளை சாப்பிட்றதுக்கு இப்போ ஆறு வேளைக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ மேலும் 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 லிவரில் கொழுப்பு ஏறி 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 என்ன ஆகுதுன்னா, லிவருடைய செல்கள்லாம் அழிஞ்சு போகுது. எப்படி ஒரு பேக்கில் நூறு பொற்காசுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற சமயத்தில் நூறு பொற்காசுகளுக்கு பதிலாக ஆயிரம் பொற்காசுகளை வச்சா என்ன செய்யும், அந்த பேக்கு கிழிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் நம்முடைய செல்கள் நிறைய பேருக்கு அழிஞ்சு போகுது. இதுக்கு பேர் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா biscuits, cake, chocolates, cool drinks, soda, deep fried item, பாக்கெட்டில் வைத்திருக்க பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள், ரீஃபைன் சுகர், இது அடிக்கடி சாப்பிடுகின்ற பொழுது லிவர் ஃபேட்டி லிவர் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஃபேட்டி லிவர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு லிவர் நல்லா வேலை செய்தாதான், ஒரு பார்டரில் இருக்கக்கூடிய சோல்ஜர், ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் சரியாக வேலை பார்த்தாதான் நம்ம நாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு பேங்க் மேனேஜர், ப்ரொஃபஸர்ஸ்லாம் ஒழுங்காக வேலை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த லிவர் ஒழுங்காக வேலை பார்த்தாதான் நம்முடைய ஹார்ட், லங்ஸ் எல்லாமே ஒழுங்காக வேலை பார்க்க முடியும். நம்ம கூடிய சாப்பிடக்கூடிய சாப்பாடில் சில பாக்டீரியா, வைரஸ் உள்ளே போயிடலாம். அது லிவரில் போனால் கூட லிவர் அந்த பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் கொன்று நம்மளுக்கு நல்ல உணவுகளை மட்டும் நம்ம உடம்புக்கு கொடுக்குது. இப்படிப்பட்ட ஒரு லிவரை நம்ம வந்து சரியாக பாதுகாக்கணும் அப்படின்னு இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நைட்டு சாப்பிட்றீங்க, ஒரு ஏழு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா அடுத்த நாள் குறைந்தது டுவெல் ஹவர்ஸுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். ஏழு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டால்தான் உங்கள் லிவரில் உள்ள கொழுப்புலாம் கரைய ஆரம்பிக்கும். மூன்று வேளை சாப்பிட்ற சாப் சாப்பிட்றீங்க, அதை அளவோடு சாப்பிடணும். அளவான சாப்பாடு சாப்பிட்டா போதும், எந்த நோயும் வராது. அரை வயிறு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரியான உணவு, சரியான உடற்பயிற்சி, சரியான உறக்கம், இந்த மூணையும் சரியாக நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்ம லிவரை நம்ம சரியாக செய்யலாம், பாதுகாக்கலாம். நம்ம சரியாக பாதுகாத்தா லிவர் நம்மளை சரியாக பாதுகாக்கும். நன்றி, வணக்கம்.